மாப்பிள, இப்ப நம்ம போற இடம் பெரிய இடம். அவங்க எதனா சாப்பிடுறதுக்கு கொடுத்தா கூட வானா இருக்கட்டும்னு சொல்று. ஏன்னா நம்மளுக்கு கௌரவம் தான் முக்கியம்.
சரி மாப்பிள.
சரின்ட்டு அவங்க என்ன குத்த தூக்கி வாயில போட்டுக்க போற.
சரி பா.
வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள மூஞ்ச பாத்தியா, நல்லா மூசி துண்டியா வீங்கி போய்க்குதா.
கம்முனுறா மாப்பிள. வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, உக்காருங்க. டேய் எத்தனை வாடா?
மாப்பிள மூடின்னு இருக்கணும்னா
இருக்குடா
நாங்க எடுத்துக்கங்க.
ஆஹா வேணாம் வேணாம், பரவாயில்ல.
சாப்பிடுப்பா.
பரவாயில்ல இருக்குண்ணா, அதெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
என்னப்பா நீ நீ எத்துக்கு தம்பி?
அவன் மட்டும் எடுத்துக்க போறான்.
நான் இப்படி அடிச்சுட்டு போயிட்டேன்.
என்னடா மாப்பிள்ள இது?
பயங்கரம்ல.
என்னடா என்ன பாத்து நிக்கிறீங்க?
இங்க பாருடா.
இதெல்லாம் அசால்ட்டியா?
நீ பண்ணுவியா?
I am strong பாடிடா.
ஸ்ட்ராங் பாடியா ஊல போறியா நாங்க பாக்குறோம். வா.
டேய் பண்றவல்ல.
டேய் பண்றேன்னு சொல்லிட்டேன்ல.
டேய் கண்ணு குத்திட்டு போற.
அத நான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள
கதம் கதம்.
அசால்ட்டாமே அசால்ட்டா.
வா மாப்பிள்ள போயிடலாம், சிரிப்பா வருது. நீ வாப்பா, நம்மளுக்கு தெரிஞ்சால் நிறைய பேர் இருக்கிறாங்க.
தெரிஞ்ச ஆள் நிறைய பேர் இருக்கிறாங்களா? யாரா இதா?
யோ ஊடு கட்டணுமா? உனக்கு எதனா தெரிஞ்ச மேஸ்திரி யாருன்னு இருக்கிறாங்களா?
தெரிஞ்ச மேஸ்திரியா இருக்காங்களா? என்னப்பா ஊட கட்டினா?
வாயில கொழி கட்டி வச்சுங்கிற. ஆமான்னு சொல்ல.
ஆமா ஆமா.
ஒரு நிமிஷம் இரு. ஹலோ, டேய் பிஞ்சுக்கண்ணா, மோடமுக்கு மேஸ்திரிக்கா வேலை பார்த்துக்குதுன்னு கூட்டுமா? அட கூட்டுமாடா, பெரிய வேலை பண்ணுதே.
நீ கவலைப்படாத, சூப்பரா கட்டி தருவாங்கண்ணா. ஊ சொல்லியா? நான் அப்படியே பாக்குறா. ம் கல்யாணம் பொங்கல் துண்டு வந்தானா? என்னப்பா பேசிட்டியா?
பேசிட்டான். பிஞ்சுக்கார கூட்டிட்டு வந்துடுறான் மேஸ்திரியா.
Five minutes later.
நல்ல வேலையா பெரிய வேலையா நீ கவலைப்படாத.
ஏதோ சொல்ற.
இதோ வந்துட்டாரு மேஸ்திரியா. வா போடா மேஸ்திரியா.
ஏதோ வேலைன்னு கூப்பிட்டு வர சொன்னியா?
தம்பிக்கு தான் வீடு கட்டணுமா, பெரிய வேலை பண்ணுதே, பேசிக்க நீ.
என்னங்க உங்களுக்கு வீடு கட்டினா?
ஏன் கும்முனுங்கிற பேச?
ஆம்பா.
எத்தனை எடுக்குப்பா? பத்தா பதினஞ்சா?
ஏன் பத்து பாஞ்சு இருந்தா தான் செய்வாரா?
நம்ம மேஸ்திரி வேல்யூ அதிகம் இல்ல, அதனால கேட்டேன்.
பிஞ்சுக்கண்ணா நீ மூடி நேரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், நீங்க பேசுங்கப்பா.
அத சொல்றாங்களே பேச.
சொல்லுப்பா, கீழே கட்டுறதுக்கு எவ்வளவு ஆகும், மேல கட்டுறதுக்கு எவ்வளவு ஆகும்?
கீழே பள்ளம் தோண்டி பேஸ் போட்டு தூக்கணும்ல, அதனால கீழே அதிகமாகும், மேல கம்மியாகும்.
பாரு போனாமுக்கா கம்மியாகுத, அந்த முதல்ல செஞ்சிரு.
நீ சொல்றது புரியலப்பா.
எங்கெல்லாம் நல்லா புரிஞ்சா? ஏமா வீடு கட்ட சொல்றா, உனக்கு புரிஞ்சா?
நீங்க சொல்ற மாதிரி கம்மியா வரத்த ஃபர்ஸ்ட் கட்டிடுறேண்ணா.
சரி அட்வான்ஸ் கூட பேசி முடிச்சிடலாம்.
ஏம்பா இருப்பா, நீங்க பாட்டுக்கு பேசுங்கிறீங்க.
யோ பேசி விடுறல. யோ நீ அடிய காசா?
இதாங்க இதுல ஒரு லட்ச ரூபா இருக்கு.
ஒரு லட்ச ரூபாவா? எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய். இந்தாப்பா.
இந்தாப்பா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய். இந்த பிஞ்சுக்கா நான் எத்தனை கொடு.
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்.
என்ன இது?
என்ன இதுன்னா நாங்க பேசி விட்டல, போய் அவங்களுக்கு வீடு கட்டி விடு.
என்ன சும்மா நின்னுக்குறா, கூட்டின்னு போந்தால.
டேய், இதை வச்சு நான் என்னடா பண்றது? எல்லாத்தையும் நீங்களே பிடிங்கினீங்க.
ஏம்பா நீ வா, முதல்ல எனக்கு மேல் பில்டிங் கட்டி கொடு.
டேய், மூளை இருக்குதா இல்லையாடா? எங்க என்ன அடமானம் வச்சுக்கிறீங்களா மூளையா? மேல் பில்டிங் எப்படி கட்ட முடியும்?
கூட்டுமாப்பா கூட்டுமாப்பா, அவர் தான் பேசியிருப்பான், கட்டி கொடுப்பான்.
டேய் குப்பா, இதெல்லாம் நல்லா இல்ல.
போ போடாமக்கா போ, பாவம் போய் மேல் பில்டிங் கட்டி கொடு.
வா மேஸ்திரியா.
அட விடுப்பா.
வாயா.
எப்படியோ போன நமக்கு நல்ல வருமானம் வந்துச்சு.
உங்களுக்கு வீடு கட்டணுமா?
எங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க.